Hello guys, welcome to samu tnpsc. இப்போ நாம் 6th ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம், ஓகேங்களா? அதாவது இந்த 9 டாபிக்ஸு வித்து, அதாவது அந்த 9 டாபிக்ஸ்லேயும் பேக்கில் இருக்கும் இல்லைங்களா, இலக்கணம் ஃபுல்லாகவும் வந்து பார்த்தாச்சு, ஓகேங்களா? அடுத்து இப்போ நம்ம 7th தான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. இதுலேயும் வந்து 9 லெசன் இருக்குது, ஓகேங்களா? அமுத தமிழ், அணிநிழல் காடு, நாடு அதை நாடு, அறிவியலாக்கம், ஓதுவது ஒளியேல், கலைவண்ணம், நயத்தகு நாகரிகம், ஒப்புரவு உலகு, மானுடம் வெல்லும், ஓகேங்களா? இந்த 9 டாபிக்ஸை முடிச்சுட்டு அதே மாதிரி இலக்கணம், ஓகேங்களா? வாங்க லெசனுக்கு போகலாம். 7th, ஓகேங்களா? அமுத தமிழில் என்னென்ன டாபிக்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் தமிழ், அடுத்து ஒன்றல்ல இரண்டல்ல, பேச்சு மொழியும் எழுத்து மொழியும், சொலவடைகள், அவ்வளோதான், ஓகேங்களா? இந்த டாபிக்ஸ் எல்லாமே இருக்குது, வாங்க பார்க்கலாம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒருவேளை நீங்கள் வந்து படிச்சுட்டேன், ஆனால் நான் வந்து ரிவிஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் வந்து போட்டு விட்டு நீங்கள் பாட்டு உங்கள் ஒர்க்கை வந்து நீங்கள் இல்லை ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க, இல்லை நான் ஏதாவது ஒரு பிஸியாக இருக்கேன், இது பாட்டு என் காதில் கேட்டுட்டு இருக்கட்டும் அப்படின்னாலையும் இது வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? நம்ம வந்து ஒரு டைம் படிக்கிறதை விட அதை திரும்ப திரும்ப வந்து ரிவைஸ் பண்ணுறதுல தான் வந்து நம்மளுடைய சக்ஸஸ் வந்து எல்லாமே வந்து இருக்குது, ஓகேங்களா? இல்லை நான் இப்போ தான் புதுசாக படிக்கிறேன்னாலையும் உங்களுக்கு இந்த பாயிண்ட்ஸ் வந்து தாராளமாக இதுவே ஓகே. எல்லா பாயிண்ட்ஸுமே தான் இதில் வந்து இன்க்ளூட் ஆயிருக்கு. ஸோ இதில் வந்து எந்த பாயிண்ட்ஸுமே ஸ்கிப் பண்ணாமல் இல்லை, இது ஃபுல்லாகவே வந்து ஷார்ட் நோட்ஸ் தான், ஓகேங்களா? 7th, ஓகேங்களா? எங்கள் தமிழ். உலக மொழிகளில் தொன்மையானது தமிழ். தமிழ் மென்மையும் இனிமையும் வளமையும் உடையது. மென்மையாகவும் இருக்கும், இனிமையாகவும் இருக்கும், வளமையாகவும் இருக்கும். வாழ்வுக்கு தேவையான அன்பையும் அறத்தையும் கூறுவது தமிழ். காலச்சூழலுக்கு ஏற்ப மாற்றங்களை ஏற்று என்றும் இளமையோடு திகழ்வது தமிழ். பின்வருவன நாமக்கல் கவிஞனுடைய வரிகளா சொல்லியிருக்காங்க. என்னென்னா, அருள் நெறி அறிவை தரவலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். சொல்லும் பொருளும், குறி அப்படின்றது குறிக்கோள், நெறி அப்படின்றது வழி, விரதம்னா நோன்பு, பொழிகிற அப்படின்னா தருகின்ற. தமிழ் மொழியை கற்றோர் பொருள் பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார்கள். கொல்லாமையை குறிக்கோளாகவும் பொய்யாமையை கொள்கையாகவும் கொள்ள வேண்டும் என்று கூறியவர் யாருன்னா நாமக்கல் கவிஞர் தான். தமிழ் மொழி அனைவரிடமும் அன்பையும் அறத்தையும் தூண்டுகின்றது. நாமக்கல் கவிஞர் எனப்படுபவர் யாரு? வே. ராமலிங்கனார். அவருடைய பன்முக தன்மைகள் பார்த்தீங்கன்னா தமிழறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர், இது எல்லாமே. தேசியத்தையும் காந்தியத்தையும் போற்றியவர், ஓகேங்களா? நாமக்கல் கவிஞர் காந்திய கவிஞர் என அழைக்கப்பட காரணம் வந்து காந்தியடிகளுடைய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றியதால். தமிழகத்தினுடைய முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் நாமக்கல் கவிஞர். இவருடைய நூல்கள் பார்த்தீங்கன்னா மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்குலி.
அருள்நெறி அறிவை தரலாகும் என்னும் பாடல் இடம்பெற்ற நூல் வந்து நாமக்கல் கவிஞர் பாடல்கள். கத்தியின்றி ரத்தமின்றி என்னும் பாடலை எழுதியவரும் இவர்தான். அதாவது எங்கள் தமிழ் அப்படின்ற இது கவிதை வந்து எழுதினவர் வந்து நாமக்கல் கவிஞர். இவர் தமிழை பத்தி வந்து எப்படிலாம் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி தான் இதுல வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ் வந்து ரொம்ப தொன்மையானது, மென்மையானது, இனிமையானது, வளமையானது, அன்பையும் தரும் அறத்தையும் தரும், இளமையோடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பாக சொல்லியிருக்காங்க. அருள்நெறி அவருடைய வரிகள்னு பார்த்துக்கும் போது அருள்நெறி அறிவை தரலாகும் அதுவே தமிழன் குரலாகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் வரிகள் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அது இல்லாம தமிழை பத்தி தமிழ் படிச்சவங்க யாருமே வந்து அதாவது ஒரு பொருள் வேணும் அப்படின்றதுக்காக இன்னொருத்தவங்களை புகழ்ந்து பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. கொல்லாமையை குறிக்கோளாக, எந்த உயிர்களையும் கொல்லாம இருக்கணும். அதே மாதிரி பொய்யாமைனா பொய் சொல்லாம இருக்கணும், அதாவது உண்மையை மட்டும்தான் பேசுவாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? கொல்லாமையை குறிக்கோளாகவும் பொய்யாமையை கொள்கையாகவும் இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. யாரு? நாமக்கல் கவிஞர். ஓகேங்களா? இவருடைய உண்மையான பேர் வந்து வே ராமலிங்கனார். ஓகேங்களா? இவருக்கு வந்து இன்னொரு பேரும் வந்து இருக்கு. என்னன்னா காந்திய கவிஞர். ஏன் அப்படின்னா காந்தியடிகளுடைய கொள்கைகளெல்லாம் அதிகமா ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றி இருந்திருப்பாரு. அது இல்லாம தேசியத்தையும் காந்தியத்தையும் போற்றியவர் யாருன்னா நாமக்கல் கவிஞர். இவருடைய நூல்கள் பார்த்தீங்கன்னா மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி, இது எல்லாமே. ஓகேங்களா? கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் என்று வருகிறது அந்த பாடல் எழுதினவரும் நாமக்கல் கவிஞர் தான். அது இல்லாம ரொம்ப முக்கியமானது முதல் அரசவை கவிஞர் அவர். ஓகேங்களா? அடுத்தது ஒன்றல்ல இரண்டல்ல, நீர் வளமும் நில வளமும் பொருள் வளமும் அறிவு வளமும் நிறைந்தது தமிழ்நாடு. எது? நீர், நிலம், பொருள், அறிவு. ஓகேங்களா? ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். அதாவது ஃபர்ஸ்ட் இதுல வந்து எங்கள் தமிழ், தமிழை பத்தி சிறப்பா நாமக்கல் கவிஞர் சொல்லியிருப்பாங்க. இதே ஒன்றல்ல இரண்டல்ல தமிழ்நாட்டை பத்தி உடுமலை நாராயண கவி வந்து சிறப்பா சொல்லியிருப்பாரு. ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில் என்று பாடியவர் யாருன்னா உடுமலை நாராயண கவி. தென்றல் தரும் இனிய தேன் மணமும் கமலும் செங்கனியும் பொங்கதிரும் தந்துதவும் நன்செய்வளம் என பாடியவர் யாருன்னா உடுமலை நாராயண கவி. பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு சொல்லிட்டு புகழப்படுபவர் யாருன்னா உடுமலை நாராயண கவி தான். ஓகேங்களா? இவர் வந்து திரைப்பட ஆசிரியராகவும் நாடக எழுத்தாளராகவும் புகழ் பெற்றிருக்காரு. தமது பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை வந்து பரப்பியதால இவர் வந்து பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதைகள் படைத்தவர் யாருன்னா இவர்தான். நாட்டுப்புற இசையினுடைய எளிமையை கையாண்டிருப்பார். சொல்லும் பொருளும் பார்த்தீங்கன்னா ஒப்புமை அப்படின்னா இணை, முகில்னா மேகம், அற்புதம் அப்படின்றது விந்தை, உபகாரி அப்படின்னா வள்ளல்.
பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் எது? பரணி. பரிபாடல் என்பது ஒரு இசைப்பாடல் நூல். வான்புகழ் கொண்டது எனப்படுவது எதுனா திருக்குறள். அகம்புறம் ஆகியவற்றை மெய்ப்பொருளாக கொண்டு பாடப்படுபவை எதுனா சங்க இலக்கியங்கள். முல்லைக்கு தேர் தந்து மேகத்தை விட புகழ் பெற்றவன் யாரு? வேள்பாரி. புலவரினோட சொல்லுக்காக தன் தலையையே தர துணிந்தவன் யாரு? குமணவள்ளல். இது இன்னொரு டைம் பார்க்கலாமா? ஒன்றல்ல இரண்டல்ல, அதாவது தமிழ்நாடை பத்தி வந்து சிறப்பா சொல்லியிருக்காங்க. நீர்வளம் இருக்கு, நிலவளம் இருக்கு, பொருள் வளம் இருக்கு, அறிவளம் இருக்கு. அதாவது ஒன்றல்ல இரண்டல்ல ஒப்புமே சொல்லாத நிறைய அற்புதங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டவர் யாரு? உடுமலை நாராயணகவி. அந்த பாட்டு எதுல ஸ்டார்ட் ஆகுது? தென்றல் தரும் இனிய தேன் மனமும் கமலும் செங்கனியும் பொன்கதிரும் தந்துதவும் நன்செய்வளம் அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்காரு. இவர் வந்து பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு சொல்லிட்டு புகழப்படுறாரு. ஏன் அப்படின்னா இவர் வந்து நிறைய பகுத்தறிவு கருத்துக்களை வந்து பரப்பியிருக்காரு. அது இல்லாம நாட்டுப்புற இசையினோட எளிமையை வந்து கையாண்டிருக்காரு. பகைவரை வந்து வென்றதை பாடும் இலக்கியம் எதுனா பரணி. பரிபாடல் அப்படின்றது ஒரு இசைப்பாடல் நூல். வான்புகழ் கொண்டது அப்படின்னா திருக்குறள். அகம்புறம் போன்றவற்றை பாடுவது எது? சங்க இலக்கியம். முல்லைக்கு தேர் தந்து மலை மேகத்தையே விட புகழ் பெற்றவன் யாரு? வேள்பாரி. புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே தர துணிந்தவன் யாரு? குமணவள்ளல். அடுத்தது பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் டாபிக்ஸ். ஓகேங்களா? பேச்சு மொழியும் எழுத்து மொழியும். பழமையும் புதுமையும் மிக்க மொழி தமிழ். பழசும் இருக்கு, புதுசும் இருக்கு. மொழியின் இரு பிரிவுகள் என்னன்னா பேச்சு மொழி, எழுத்து மொழி. மொழி வந்து எத்தனை டைப்பு? ரெண்டு டைப்பு. எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் பிறருக்கு வெளிப்படுத்த உருவாக்கப்பட்டது மொழி. ஒருவர் கருத்தை மற்றொருவர் அறிந்து ஒருமித்து செயல்பட உதவுவது மொழி. மொழியின் மூலமாகவே மனிதர்களின் சிந்தனை ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லப்பட்டது. மொழிகள் பல தோன்ற காரணம் தனித்தனி குழுக்களாக வாழ்ந்த மக்கள் தங்களுக்குள் தனித்தனி ஒலி குறியீடுகளை உருவாக்கி கொண்டமையே. ஓகேங்களா? அதாவது பேச்சு மொழி எப்படி உருவாச்சு, எழுத்து மொழி எப்படி உருவாச்சு. பழமையாகவும் இருக்கு, புதுமையாகவும் இருக்கிற மொழி வந்து நம்ம தமிழ் தான். அது வந்து ரெண்டு டைப்பாக இருக்குது. நிறைய பேருக்கு வந்து இப்போ நமக்கு இங்கிலீஷ் அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிலருக்கு பேச தெரியும் ஆனால் எழுத தெரியாது. ஒரு சிலருக்கு எழுத தெரியும் ஆனால் பேச தெரியாது. அதே தமிழ் மொழியும் அதே தான். அதே ஹிந்தி மற்ற லாங்குவேஜ் எதுவாக இருந்தாலுமே வந்து ஒரு சிலருக்கு பேச தெரியும் ஆனால் எழுத தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும், அதாவது இப்போ நம்ம வந்து ஜஸ்ட் நார்மலாக கம்யூனிகேட் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து பேசுறதுக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும். ஆனால் அதுலேயே வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம், நம்ம அதில் படிக்கிறோம், இல்லை அதில் வந்து ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து எழுத்து மொழியும் நம்ம கற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதுதான் எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் பிறருக்கு வெளிப்படுத்த உருவாக்கப்பட்டது தான். டைரக்டாக நம்ம வெளிப்படுத்துறதுக்கு உருவாக்கப்பட்டது மொழி. ஒருவர் கருத்தை வந்து மற்றொருக்கு அறிந்து ஒருமித்து செயல்பட உதவுவது மொழி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அது இல்லாம ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு இந்த மொழி கொண்டு போகலாம். வாயினால் பேசப்பட்டு பிறரால் கேட்டு உணரப்படுவது பேச்சு மொழி.
பேசுவதும் கேட்பதும் மொழியினுடைய முதல் நிலை. எழுதுவதும் படிப்பதும் மொழியினுடைய இரண்டாம் நிலை. ஓகேங்களா? கண்ணால் கண்டு உணருமாறு வரி வடிவமாக எழுதப்படுவது தான் வந்து எழுத்து மொழி. நேரில் சந்திக்க இயலாத நிலையில் செய்தியை தெரிவிக்க உதவுவது எழுத்து மொழி. நேரில் சந்திக்காத நிலையில செய்தியை தெரிவிக்க உதவுவது தான் எழுத்து மொழி. மனிதர்களின் சிந்தனைகள் காலம் கடந்து வாழ்வதற்கு காரணம் வந்து எழுத்து மொழி. இப்போ அந்த காலத்துல வந்து நிறைய நம்மளுடைய கல்வி, கலாச்சாரம், கலை எல்லாத்தையும் வந்து எழுத்து மொழியை எழுதி வச்சதுனால தானே இவ்வளோலாம் பண்ணியிருக்காங்கன்றது நமக்கு வந்து தெரியுது. ஸோ காலம் கடந்து வாழ்றதுக்கு வந்து ஒரு முக்கிய காரணம் எதுனா எழுத்து மொழி தான். ஒலி வடிவில் அமைவது பேச்சு மொழி. ஓகேங்களா? இதே வரி வடிவில் அமைவது எழுத்து மொழி. உடனடி பயன்பாட்டிற்கு உரியது பேச்சு மொழி. நீண்டகால பயன்பாட்டிற்கு உரியது எழுத்து மொழி. ஓகேங்களா? தமிழ் மொழியில் பேச்சு, எழுத்து ஆகிய இரண்டு வடிவங்களுமே பயன்பாட்டில் இருக்கு. மொழியின் உயிர் நாடியாக விளங்குவது பேச்சு தான். உணர்வுகளை எளிதாக வெளிப்படுத்துவது பேச்சு மொழி. கருத்தை வெளிப்படுத்துவதை மட்டுமே நோக்கமாக கொண்டது பேச்சு மொழி. ஓகேங்களா? பேச்சு மொழியினுடைய சிறப்பு கூறுகள்னு பார்த்தோம்னா பேசுபவரினுடைய உடல் மொழி, உச்சரிப்பில் ஏற்ற இறக்கம், பேசப்படும் சூழலை பொறுத்து பேச்சு மொழியினுடைய பொருள் வந்து வேறுபடும். குழந்தையை நல்லா கவனிங்க என்பதில் கவனித்தல் என்பதன் பொருள் பேணுதல். ஓகேங்களா? நல்லா பார்த்துக்கோங்கன்னு சொல்றது. இதே நில் கவனி செல் என்பதில் கவனி அப்படின்றது பாதுகாப்பு என்னும் பொருளை தருகிறது. ஓகேங்களா? என்னால் போக முடியாது என்னும் தொடர் ஓங்கி ஒலிக்கும் போது மறுப்பை உணர்த்தும். ஓகேங்களா? அதே மென்மையா என்னால் போக முடியாது அப்படின்னும் போது மறுப்பு, என்னால் போக முடியாது அப்படின்னும் போது இயலாமை. ஓகேங்களா? அதனுடைய ஏற்ற இறக்கத்துக்கே வந்து இவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருது பார்த்தீங்களா? நான் பறவையை பார்த்தேன் என்னும் தொடரில் நான் என்னும் சொல்லுக்கு அழுத்தம் கொடுத்தால் பறவையை பார்த்தது யார் என்னும் வினாவுக்கும் விடையாகும். பறவையை என்னும் சொல்லுக்கு அழுத்தம் கொடுத்தால் நீ எதை பார்த்தாய் என்னும் வினாவுக்கு விடையாகும். பார்த்தேன் என்னும் சொல்லுக்கு அழுத்தம் கொடுத்தால் நீ பறவையை என்ன செய்தாய் என்னும் வினாவுக்கு விடையாகும். சொல்லை ஒலிப்பதில் ஏற்படும் ஏற்ற இறக்கத்தால் பொருள் வேறுபாடும் என்பதை கூறும் நூல் என்னன்னா நன்னூல் நூற்பா தான் சொல்லுது. ஓகேங்களா? இப்போ நான் பறவையே பார்த்தேன் அப்படின்னா அந்த மூணு வார்த்தைக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீங்க வந்து அழுத்தம் கொடுக்கும்போது ஒவ்வொரு மாதிரி கொஷின் வந்து சேஞ்ச் ஆகுது. ஓகேங்களா? எடுத்தல், படுத்தல், நலிதல், உழைப்பில் திரிபும் தத்தமில் சிறிது உளவாகும். இது என்னது? நன்னூல் நூற்பா. பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி. எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலையில் வைத்து கருதப்படும் மொழியாகும் அப்படின்னு சொன்னது யாருன்னா மு. வரதராசனார். எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது ஆகியவையும் மொழியே மூவா வந்து சொல்லியிருக்காரு. பேச்சு மொழி இடத்திற்கு இடமும் மனிதர்கள் வாழ்வியல் சூழலுக்கு ஏற்பவும் மாறுபடும். அதாவது இப்போ பேச்சு மொழின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஸ்லாங் வந்து பேசிட்டே இருக்கும்போது மாறிட்டே இருக்கும். ஆனால் எழுத்து வழி வந்து மாறாது. ஒரே மொழியின் வெவ்வேறு வடிவங்களை வட்டார மொழி சொல்றோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம தமிழே பேசுறோம்னு வச்சுக்கோங்களேன், திருநெல்வேலியில ஒரு மாதிரி பேசுவாங்க, தூத்துக்குடியில ஒரு மாதிரி பேசுவாங்க, சென்னையில ஒரு மாதிரி பேசுவாங்க. ஓகேங்களா? இருக்கு, இருக்குது, கீது என்பதை இருக்கிறது என்னும் சொல்லின் பல வடிவங்கள். பேச்சு மொழியில் மாற்றங்கள் ஏற்பட காரணம் வாழும் இடத்தின் நில அமைப்பு, இயற்கை தடைகள். ஓகேங்களா? வெவ்வேறு இடங்களில் வாழும் மக்களுக்கு இடையேயான தொடர்பு குறையும் பொழுது மாற்றங்கள் மிகுதியாக புதிய மொழிகள் வந்து பிரியும். ஓகேங்களா? ஒரு மொழியிலிருந்து பிரியும் புதிய மொழி வந்து கிளை மொழின்னு சொல்லுவாங்க. தமிழிலிருந்து பிரிந்து சென்ற மொழிகள் தான் வந்து கன்னடம், தெலுங்கு, மலையாளம். இது எல்லாமே கிளை மொழிகள். பேச்சு மொழிக்கு நாம் தரும் வரி வடிவம் வந்து எழுத்து மொழி. ஒரு மொழி நீண்ட காலம் நிலை பெறுவதற்கு எது வேணும்? எழுத்து வடிவம் வேணும். எழுத்து மொழியில் காலம், இடம் ஆகியவற்றுக்கு ஏற்ப சொற்கள் வந்து சிதையாது. காலத்துக்கு காலம் எழுத்தினுடைய வரி வடிவம் மட்டும் மாறுபடும். பேச்சு மொழியை உலக வழக்குன்னு சொல்லுவாங்க. எழுத்து மொழியை வந்து இலக்கிய வழக்குன்னு சொல்லுவாங்க. பேச்சு மொழியில வந்து சொற்கள் குறுகி இருக்கும். இதே எழுத்து மொழியில சொற்கள் முழுமையாக எழுதப்படும். நல்லா சாப்பிட்டான் என்பது பேச்சு மொழி, நன்றாக சாப்பிட்டான் அப்படின்றது தான் எழுத்து மொழி. பேச்சு மொழியில் உணர்ச்சி கூறுகள் வந்து அதிகமாக இருக்கும். எழுத்து மொழியில உணர்ச்சி கூறுகள் குறைவா இருக்கும். நாம் உம், வந்து போன்றவை சொற்களுக்கு இடையே பேசப்படும் பொருளற்ற ஒலி குறிப்புகள். பேச்சு மொழி எளிமையாக கருத்தை உணர்த்த காரணம் பேச்சுடன் உடல் மொழியும் குரல் ஏற்றத்தாழ்வும் இணைகிறதுனால்தான் சீக்கிரமா புரியுதுன்னு சொல்றாங்க. எழுத்து மொழி திருத்தமான மொழி நடைமுறையில் இருக்க காரணம் சிந்தித்து எழுதப்படுவது. திருத்தமான இலக்கிய நடையில் அமையாதது பேச்சு மொழி. பேச்சு மொழி விரைந்து மாற்றமடைய காரணம் வந்து மக்களினுடைய மனநிலைக்கு ஏற்ப அமையிறதுனால அது வந்து மாறுது. பிற மொழி சொற்கள் மிகுதியாக இடம்பெறுவது எதுனா பேச்சு மொழியில தான். மொழி தூய்மை பேணப்படுவது எழுத்து மொழியில். ஈ என்பதை ஏ என்றும் உ என்பதை ஓ என்றும் எழுத்துக்களை மாற்றி ஒலிப்பது பேச்சு மொழியில. இலை அப்படின்றது தான் உண்மையான தமிழ். இதை இலை எடுத்துட்டு வா, உலகம்ன்றது உலகம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது ஒரு மொழி உயிர்ப்போடு வாழ்வதற்கு தேவைப்படுவது பேச்சு மொழி. ஒரு மொழி காலம் கடந்து வாழ்வதற்கு தேவைப்படுவது எழுத்து மொழி. தமிழை இரட்டை வழக்கு மொழி என்று கூற காரணம் என்னன்னா பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு இருக்கிறதுனால. இன்றும் எழுத்து தமிழை பயன்படுத்தி வருபவை நாளேடுகள் மற்றும் பருவ இதழ்கள் தான். இக்காலத்தில் பேச்சு மொழியும் நீண்ட காலம் நிலைத்து நிற்க காரணம் ஒலிப்பதிவு மற்றும் ஒளிப்பதிவு. இந்த சவுண்டு, ஓகேங்களா, அப்புறம் லைட்டு. பின்வருவன பாவேந்தர் பாரதிதாசனுடைய வரிகளா சொல்றாங்க. எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும், செந்தமிழை செழுந்தமிழாக செய்வதும் வேண்டும் அப்படின்ற பாடல் வரிகள். பேச்சில் சொற்களின் இறுதியில் உகரம் சேர்வதற்கு எடுத்துக்காட்டு சொல்லு, நில்லு அப்படின்றது. பேச்சில் ஆ என்னும் எழுத்து ஈ என மாறுவதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்தியா, சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறாங்கல்ல, அது. சரியான கூற்றுகள் பயிற்சி பார்த்தீங்கன்னா மொழி காலத்திற்கு ஏற்ப மாறுகிறது. ஓகேங்களா? மொழி காலத்துக்கு ஏற்ப மாறுது. எழுத்து மொழி காலம் கடந்தும் நிலைத்து நிற்கிறது. பேச்சு மொழி சிறப்பாக அமைய குரல் ஏற்றத்தாழ்வு அவசியம். இது எல்லாமே கரெக்டு. தவறான கூற்றுகள் பார்க்கும்போது பேசுபவரின் கருத்திற்கு ஏற்ப உடனடி செயல்பாட்டிற்கு உதவுவது எழுத்து மொழி. இது வந்து தவறு, பேச்சு மொழி தான் வரும். எழுத்து மொழியில் உடல் மொழிக்கு வாய்ப்பு அதிகம். அடுத்தது சொலவடைகள். சிறு சிறு தொடர்களாக வட்டார வழக்கில் வழங்கி வருபவை சொலவடைகள். ஓகேங்களா? பேச்சு மொழியின் அழகியலையும் பண்பாட்டு கூறுகளையும் கொண்டவை சொலவடைகள். நாட்டுப்புற மக்கள் தம் பேச்சில் இயல்பாக பயன்படுத்துபவை சொலவடைகள். இதெல்லாம் ஜஸ்ட் நீங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஓகேங்களா? தொன்மை வாய்ந்த மொழிகளுக்கு உரிய தனிச்சிறப்பு சொலவடைகளை பயன்படுத்துதல். சொலவடைகளும் அவை உணர்த்தும் பொருளும் பார்க்கலாம். புண்ணுக்கு மருந்து போட முடியும், புடிவாதத்துக்கு மருந்து போட முடியுமா? பிடிவாதம். ஓகேங்களா? அணை உடைஞ்சு போனா வெள்ளம் அழுதாலும் வராது. அதாவது இழந்த காலம் திரும்ப, அணை உடைஞ்சு போனா வெள்ளம் அழுதாலும் வராது அப்படின்னா இழந்த காலம் திரும்பாது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? விளைச்சலுக்கும் வெள்ளாட்டுக்கும் செம்ம பகை, அதாவது நீண்ட கால பகை, அதாவது ஜென்ம பகை அப்படின்னு சொல்றாங்க. எறும்பு ஊற கல்லும் தேயும், முயற்சி செஞ்சுட்டே இருங்க அப்படின்றது. உழைக்கிற மாடுதான் ஊருக்குள்ள விலை போகும், திறமை சொல்றாங்க. ஓகேங்களா? அடைமழை விட்டாலும் செடிமழை விடாது, முடிந்த பின்னும் தொடரும் துன்பத்தை தான் சொல்றாங்க. நினைச்சதாம் கழுதை எடுத்ததாம் ஓட்டம், அதாவது திடீர்னு ஏதாவது ஒண்ணு நினைச்சிட்டு நம்ம ஓடுறது. ஓகேங்களா? குடல் கூழுக்கு அழுவுதாம், கொண்டை பூவுக்கு அழுவுதாம், பிறர் துன்பம் அறியாம இது பண்றது. ஒருத்தர் ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது இது நம்ம கஷ்டமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றது. சொப்பனத்தில் கண்ட அரிசி சோத்துக்கு ஆகுமாம், கற்பனை மட்டும் உதவாதுன்னு சொல்றாங்க. நல்ல பாம்பு படம் எடுக்கலாம், நாக்கலாம்பூச்சி படம் எடுக்கலாமா, தகுதியறிந்து செயல்படணும்னு சொல்றாங்க. 1000 கலம் நெல்லுக்கு ஒரு அந்திப்பூச்சி போதும், சிறு தீமை எல்லாவற்றையும் கெடுக்கும்னு சொல்றாங்க. ஆள் கூடுனா பாம்பு சாகுமா, செயலே சிறப்பு. கையை ஊனித்தான் கரணம் போட முடியும், உழைத்தால்தான் பலம்னு சொல்றாங்க. காவடி பாரம் சுமக்கிறவனுக்கு தான் தெரியும், தன் துன்பம் தனக்குத்தான் தெரியும். இருப்பவனுக்கோ புளி ஏப்பம், இல்லாதவனுக்கோ பசி ஏப்பம், அவரவர்களுக்கு அவரவர் கவலை. 4 வீட்டில் கல்யாணமாம், நாய்க்கு அங்கேயும் இங்கேயும் ஓட்டமாம் அப்படின்னா பயனற்ற செயல், ஓய்வில்லாமை. பாடி பாடி குத்தினாலும் பதறு அரிசி ஆகுமா, அதாவது அறிவற்ற உழைப்பு வீண் அப்படின்னு சொல்றாங்க. அதிர அடிச்சா உதிர விளையும், பெருமுயற்சி பயன் தரும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இது எல்லாமே சொலவடைகள். இப்போ நம்ம வீட்டிலே கூட வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதனோட மீனிங் வந்து இதுவா இருக்கும். ஓகேங்களா?
குத்துக்கல்லுக்கு என்ன குளிரா வெயிலா, எதை பற்றியும் கவலைப்படாம இருக்கிறது. அகலியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம், அதாவது சிறு நன்மையில் மனநிறைவு அடைதல். கார்த்திகை மாசம் பிறையை கண்ட மாதிரி, அதாவது அரிதானதுன்னு சொல்றாங்க. அதை விட்டாலும் கதி இல்லை, அப்பால போனாலும் விதி இல்லை, அதாவது வேறு வழி இல்லாம எடுத்துக்கிறது. தட்டி போட்டா ரொட்டிக்கு புரட்டி போட ஆளு இல்லை, உதவி செய்ய யாரும் இல்லாம. அல்லுறவன் பக்கத்துல இருந்தாலும் கிள்ளுறவன் பக்கத்துல இருக்கக்கூடாது, சிறு சிறு துன்பம் செய்யறவன சொல்றாங்க. அமாவாசை இருட்டில் பெருச்சாளிக்கு போன இடமெல்லாம் வழிதான், அதாவது மனம் போனபடி வாழ்றது. இன்னும் சில செய்திகள் பார்த்தோம்னா முக்கணினா மாப்பலா வாழை, இது நல்லாவே தெரியும். முத்தமிழ் இயலிசை நாடகம். நாற்றிசைனா கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு. ஐவகை நிலம்னா குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை. அறுசுவைனா இனிப்பு கசப்பு புளிப்பு துவர்ப்பு கார்ப்பு உவர்ப்பு இது எல்லாமே. அறிஞர் அண்ணாவின் சிறப்பாக கூறப்படுவது எதுனா அவரது அடுக்குமொழி நிறைய சொல்லுவாங்க. நீச்ச தண்ணி குடி அப்படின்றது ஒரு பேச்சு வழக்கு. ஓகேங்களா? அவ்வளோதான். இதில் வந்து ஃபர்ஸ்ட் லெசன் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அடுத்தது நம்ம இயல் 2 அணிநிழல் காடு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இது பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், samu TNPSC subscribe பண்ணுங்கள். Thank you.